Hello, welcome to Flearn Academy. இந்த வீடியோவில் நம்ம A I மூலமாக ஷார்ட் ஃபிலிம்ஸ், ஷார்ட் வீடியோஸ் எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் முதலாவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருங்க.
அமைதியான ஒரு வீட்டில் சின்ன எலி மினி எப்போதும் பயந்தபடியே இருந்தாள். ஏனெனில் அந்த வீட்டிலிருந்தது பெரிய பூனை ராஜா. ஒரு நாள் பசியால் துடித்த மினி சமையலறைக்குள் மெதுவாக நுழைந்தாள். ராஜா தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் முன்னே பால் கிண்ணம். மினி அதை நோக்கிச் சென்றபோது ராஜா திடீரென்று கண் திறந்தான். மினி பயந்து நின்றாள்.
முழுமையான கதையை வீடியோவில் எண்டில் பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரியான வீடியோஸை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீயான A I டூல்ஸை பயன்படுத்தி எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது அப்படின்றதான் ஸ்டெப் பை ஸ்டெப் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அப்போது உங்களுக்கு இதை சரியான முறையில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான மாதிரியான டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வீடியோஸ் உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதுக்கு நம்ம வந்து முதலாவது ChatGPT open பண்ணிக்கிடுவோம். அப்போது நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழில் இந்த மாதிரியான ஒரு வாய்ஸை கொடுத்து நமக்கு ஒரு ஸ்டோரி நான் வந்து கிரியேட் பண்ணிக்கிற போகிறேன். முதலாவது எலியும் பூனையும் என்ற தலைப்பில் ஒரு அறுபது செகண்டுக்கான கதையை உருவாக்கித்தா. ஓகே, தமிழில் டெக்ஸ்ட் வந்திருக்கு, ரைட். அறுபது செகண்டுக்குரிய கதையை உருவாக்கித்தான்னு. அப்போ நான் இதை வந்து கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல கிளிக் பண்ணதுக்கு பிறகு நமக்கு இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டெக்ஸ்ட் வடிவில் ஒரு கதையை உருவாக்கி தரும். மறுபடியும் இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு இந்த கதையை வீடியோ மூலம் உருவாக்குவதற்காக ஐந்து முதல் எட்டு செகண்ட் வரையான வீடியோ காட்சிகளை தயாரிப்பதற்கான ஆங்கில மொழி மூலமான ப்ரொம்ப்டை உருவாக்கித்தா. ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் வடிவில் வந்திருக்கு. இதையும் நான் வந்து இந்த இடத்துல வந்து சென்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். அப்போ இந்த மாதிரியான ஒரு ப்ரொம்ப்டை நமக்கு இது கிரியேட் பண்ணி தருது. இந்த மாதிரியான ப்ரொம்ப்ட் தயாராகி கொண்டிருக்கு. ஓகே, நமக்கான வீடியோ ப்ரொம்ப்ட் தயாராகிருக்கு. நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் புதிய டேப் ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் Grok A I அப்படின்ற வெப்சைட். இது முழுமையாக ஃப்ரீயாக தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு A I video generation. இதில் எந்த விதமான கிரெடிட் ப்ராப்ளமும் வராது உங்களுக்கு. ஜெமினாய் அந்த மாதிரியான வியோ த்ரீல வர மாதிரியான எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு டூல் தான் இந்த Grok ஏஐன்னு சொல்கிறது. அப்போது இந்த வெப்சைட்டில் வாரம் வந்து நம்ம இந்த இடத்துல இமேஜ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறோம். அப்போது கிளிக் பண்ணாலே உங்களுக்கு பார்க்கலாம், இதில் நிறைய இமேஜஸ் இருக்குது, வீடியோஸாக உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அண்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல உங்களுக்கு விருப்பமான மாதிரி வீடியோஸ் ஜென்ரேட் பண்ணுற வாய்ப்பு இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ப்ரொஃபைலில் போய்ட்டு ரைட் உங்களுக்கு இதை Grok A I வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு உங்களோட இமெயில் அட்ரஸை கிளிக் பண்ணி இதில் லொகின் பண்ணிக்கலாம். அண்ட் லொகின் பண்ணதுக்கு பிறகு உங்களோட இமெயிலில் கிளிக் பண்ணி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் செட்டிங்ஸ் அப்படின்றதுல போயிட்டு நீங்கள் இதில் பிஹேவியர்ஸ் அப்படின்னு இருக்குது. இந்த பிஹேவியர்ஸில் எனேபிள் ஆட்டோ ஜென்ரேஷன் அப்படின்றத வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு பிறகு ChatGPT generate பண்ண முதலாவது ப்ராம்ப்டை நம்ம என்ன செய்கிறோம், செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் காப்பி அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே வாரம் Grok email வந்து இந்த இடத்துல வந்து பேஸ்ட் அப்படின்னு கொடுத்துருவோம். கொடுத்துட்டு நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரை கிளிக் பண்ணுறீங்க. இதில் வந்து இமேஜ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் ரேஷியோ வந்து உங்களுக்கு தேவையான போர்ட்ரேட் வீடியோஸாக அண்ட் உங்களுக்கு ஒயிட் ஸ்க்ரீன் வீடியோ வேணும்னா ஒயிட் ஸ்க்ரீன் போட்டுக்கலாம், இல்லாட்டி ஒன் டு ஒன் போட்டுக்கலாம். இதில் ரேஷியோ பார்த்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு தான் ஒயிட் ஸ்க்ரீன் தந்திருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல ஜென்ரேட் அப்படின்னு கொடுத்துருவோம். அப்போது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக வியோ த்ரீல மாதிரி ஒரு வீடியோ ஜென்ரேட் பண்ணி தராது, இதில் பல வீடியோஸ் உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி தரும். விரும்பிய வீடியோ ஒன்று வந்து உங்களுக்கு எடுக்கலாம். நான் இவரை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோவாக நான் ஜென்ரேட் பண்ணிக்கிற போகிறேன். இப்போ இது வீடியோவாக ஜென்ரேட் ஆகிறதுக்கு சின்ன டைம் ஒன்று போகும். பட் வியோ த்ரீல மாதிரி பெரிய டைம் போகாது. இது ஒரு நிமிடத்துள்ளுக்கு மாதிரியான நேரத்தில் வந்து இது ஜென்ரேட் ஆகிரும். அப்போது நம்ம ஃபஸ்ட் ஸ்க்ரீன் ஜென்ரேட் ஆகிருச்சு. உங்களுக்கு நம்ம கதையை பார்க்கலாம். நம்ம கதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கேட்ட எடுத்த கதையில் ஒரு அருமை ஒரு அமைதியான வீட்டில் சின்ன எலி மினி எப்பொழுதும் பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்தது. காரணம் அந்த வீட்டின் காவலர் பெரிய பூனை ராஜா. ரைட், இதுதான் சப்ஜெக்ட் அண்ட் இதை ஸ்டோரி இந்த இடத்துல போடப்பட்டிருக்கு. அண்ட் ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரியான நமக்கு வீடியோஸ் தான் இந்த இடத்துல தந்திருக்கு. ரைட், அப்போது நம்ம இந்த கதையை முழுமையாக உங்களுக்கு வாசித்து பார்க்கலாம். ரைட், நம்ம கதையை வந்து வீடியோவில் எடுத்துகிட்டு வர நிலைமை உங்களுக்கு விளங்கும். அப்போது இந்த அடுத்த செகண்ட் சீன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம செகண்ட் சீனை செலக்ட் பண்ணுறோம், ரைட் கிளிக் பண்ணுறோம், காப்பி. இந்த க்ரொக்கில் வரோம். க்ரொக்கில் வந்துட்டு நீங்கள் இதில் புதிதாக ஜென்ரேட் பண்ணினா அது டிஃப்ரெண்ட் ஒரு சீனை தான் க்ரியேட் பண்ணி தரும், சேம் சீன் வராது நமக்கு. அதனால் நான் என்ன செய்கிறேன்னா இந்த வீடியோவை இந்த மாதிரி கடைசி ஸ்க்ரீனுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு, ரைட், கடைசி சீனில் எடுத்துகிட்டு வந்து இந்த சீனை வந்து நம்ம ரைட் கிளிக் பண்ணி இந்த இடத்துல எடுக்கிறோம், காப்பி வீடியோ ஃப்ரேம் அப்படின்னு கொடுக்குறோம். ரைட், வீடியோ ஃப்ரேமை காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ரைட் இந்த இடத்துல வந்து ஜென்ரேட் பண்ணுற இந்த இடத்துல வந்து ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட்டுன்னு கொடுத்துருவோம். ரைட், பேஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம இதில் செகண்ட் சீன் இருக்குது தானே, இந்த செகண்ட் சீனை காப்பி பண்ணிக்கிறோம். காப்பி பண்ணி இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா ரைட் அந்த சீன் இந்த இடத்துல பேஸ்ட் ஆச்சு பார்த்தீங்களா, இந்த இடத்துல எனேபிள் ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் செகண்ட் சீனை பேஸ்ட் பண்ணிடணும். பேஸ்ட் பண்ணி மறுபடி இந்த இடத்துல நீங்கள் எப்படி கொடுத்துடணும். அப்போ வந்து அந்த வீடியோ வந்து தொடர்ச்சியான ஒரு வீடியோவாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் ஒவ்வொரு சீனும் வேறுபடும். இது ஏஐயில் இருக்கக்கூடிய மெயின் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணுறது ஷார்ட் ஃபிலிம்ஸாக இருக்கலாம். ரைட், இதில் நம்ம க்ரியேட் பண்ணுற நேரத்தில் வரக்கூடிய மெயின் ப்ராப்ளம் வந்து இதுதான். ரைட், நிறைய பேருக்கு வரக்கூடிய பிரச்சனை ஒரு சீனோடு இன்னொரு சீன் மேட்ச் ஆகாமல் இருக்கும். அப்போது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீன் இதில் க்ரியேட் ஆகுது. ரைட், இந்த மாதிரி செய்கிற நேரத்தில் வந்து இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியான வீடியோவாக சரியான முறையில் ஜென்ரேட் ஆகும்.
அப்போ நமக்கு ரெண்டாவது சீன் க்ரியேட் ஆகிருச்சு. இப்போ மூணாவது சீன் இந்த வீடியோ ஃப்ரேமை லாஸ்ட்டாக வைக்கிறீங்க. லாஸ்ட் ஃப்ரேமில் ரைட் கிளிக் பண்ணுறீங்க, காப்பி வீடியோ ஃப்ரேம்னு கொடுத்து வீடியோ ஃப்ரேம்னு கொடுத்துட்டு சரி அவங்களுக்கு இதை வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரைட், நான் டக்குனு இதை டவுன்லோட் கொடுத்துட்றேன். ரைட், ஃபஸ்ட் சீன் வந்து நம்ம ரைட் பார்த்தீங்கன்னா வீடியோ ஃப்ரேம்ஸ் இந்த இடத்துல வீடியோ ஃப்ரேம் நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு எட்டு செகண்ட் இல்லைன்னா அஞ்சு செகண்டுக்கு தான் வீடியோஸ் ஜென்ரேட் ஆகும். ரைட், அப்போது இந்த மாதிரி பார்க்கலாம். அண்ட் இதில் நம்ம க்ரியேட் பண்ண வீடியோஸ் அங்கிட்ட இருக்கும், பிரச்சனை இல்லை. நம்ம இவரை ரைட் கிளிக் பண்ணி காப்பி வீடியோ ஃப்ரேம் அப்படின்னு கொடுத்துருவோம். கொடுத்துட்டு நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் இங்கே வாரோம், சாரி பேக் வந்துட்டோம். ரைட், இங்கே வந்துட்டு இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நமக்கு வீடியோ இருக்கும். மறுபடியும் இமேஜ் வந்துடுங்க. வந்து இங்கே வந்து ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. ரைட், இந்த இடத்துல பேஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. பேஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு மறுபடி இது லோட் ஆகும். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் மூணாவது சீனை செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி காப்பின்னு கொடுத்துருங்க. ரைட், ஒவ்வொரு சீன் பை சீன் இதே தான் செய்யணும். அண்ட் இதை பாருங்க, இது கிரியேட் ஆயிடுச்சு இந்த இடத்துல. ரைட், இந்த இந்த நம்ம பேஸ்ட் பண்ண இந்த இடத்துல வந்திருக்கு. இவரை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பேஸ்ட்னு கொடுத்துட்டீங்கன்னா இந்த ஃப்ரேம் கிரியேட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் இவரை நீங்கள் கொடுக்குறீங்க. சரியா, ஜென்ரேட் கொடுத்துறீங்க. அப்போது இது ஜென்ரேட் ஆகும். ரைட், நமக்கு இந்த மாதிரி ஒன்று வந்துச்சு. இது நம்ம வீடியோ எடிட்டிங்கில் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும், பார்ப்போம். ரைட், அப்போது இதில் அடுத்த சீன் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதே மாதிரி இவரை எடுத்துகிட்டு வந்து ஃபைனல் ஃப்ரேமில் வைக்கிறீங்க. வச்சுட்டு நம்ம இவரை ரைட் கிளிக் பண்ணி காப்பி அப்படின்னு கொடுத்துருவோம். காப்பி ஃப்ரேம் பண்ணுறீங்க. காப்பி பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா இது டிசேபிளில் இருக்குது. ரைட்டா, நமக்கு இப்போ இந்த இடத்துல வந்து எதுவும் செய்யலை, அதாவது எந்த இஷ்யூவும் இல்லை. நீங்கள் மறுபடியும் என்ன செய்யலாம், இவரை நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த இடத்துல வந்து டவுன்லோட்னு கொடுத்துருங்க. சரியா, இவரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு லேசாக இருக்கும். இல்லைனா அப்புறம் நீங்கள் ஹிஸ்ட்ரியில் சம்டைம் உங்களுக்கு லோட் ஆகலைன்னா பிரச்சனை ஆகும். அப்போது இதில் போகிறீங்க, நீங்கள் மறுபடியும் இமேஜில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ரைட் கிளிக் பேஸ்ட்டுன்னு கொடுத்துறீங்க. அந்த இமேஜ் நீங்கள் குக் பண்ண ஃப்ரேம் இந்த இடத்துல பேஸ்ட் ஆகும். சரியா, அது பேஸ்ட் ஆகினதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா உங்களோட இந்த இடத்துல வந்து நாலாவது சீனை செலக்ட் பண்ணுறீங்க. ரைட் கிளிக் பண்ணி கொப்பின்னு கொடுத்துட்டு இங்கே வாரீங்க. இதில் வந்து நாலாவது சீனை நீங்கள் இதில் பேஸ்ட் பண்ணி பேஸ்ட் பண்ணி இதே நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கிறீங்க. ரைட், இந்த மாதிரி ஜென்ரேட் ஆகியிருக்கு. அப்போது இதில் நான் ஃபை ஃப்ரேமை ஃபைனலாக வச்சுட்டு மறுபடி ஃப்ரேமை ஃபைனல் வச்சிடும். ரைட் கிளிக் பண்ணுறேன், காப்பின்னு கொடுத்துட்றேன், காப்பி ஃப்ரேம். இதே ஸ்டெப்பஸ் தான் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் திரும்ப திரும்ப ஃபாலோ பண்ணணும். அதுக்கு பிறகு நீங்கள் இந்த மாதிரியான வீடியோ கிளிப் எல்லாத்தையுமே ஜென்ரேட் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் இதுக்குரிய Voice Over நீங்கள் செய்துக்கிறணும். அப்போ Voice Over எப்படி செய்கிறது அப்படின்றதுக்காக வேண்டி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ChatGPT போயிட்டு Voice Over ஒன்று க்ரியேட் பண்ணுறதுக்குரிய ப்ராம்ப்டை நம்ம வந்து க்ரியேட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த கதையை Voice Over பண்ணுவதற்குரிய மாதிரியான வாய்ஸை உருவாக்கக்கூடிய டெக்ஸை உருவாக்கித்தா. இந்த கதையை Voice Over பண்ணுவதற்கு மாதிரியான வாய்ஸை உருவாக்குவதற்குரிய டெக்ஸை உருவாக்கித்தா அப்படின்னு கொடுத்து நம்ம இதை கொடுத்துருவோம். அப்போது இந்த கதையை வந்து நமக்கு ஒரு Voice Over பண்ணுறதுக்கு மாதிரியான கதையை உருவாக்கி தருது. அண்டு இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷில் அப்படியே தந்திருக்கு. நம்ம இதை கீழே போடுவோம். இதை தமிழ் மொழி மூலம் உருவாக்கி தா. ரைட், அமைதியான வீட்டில் ஒரு ரைட் எலியும் பூனையும் அந்த கதை தான் இந்த இடத்துல வந்திருக்கு. ரைட், அப்போ அதே கதை தான். ரைட், நம்ம இவரை வந்து நான் என்ன இந்த இடத்துல வந்து எதிரிகளாக பிறந்தாலும் நண்பர்களாக வாழலாம். ரைட், இவரை நம்ம காப்பி பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து Voice Over ஒன்று எடுக்கிறதுக்காக வேண்டி நான் என்ன செய்கிறேன், Google AI studio அப்படின்னு போயிடுவேன். ரைட், Google AI studio அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு Google AI studio load ஆகும். அப்போது ஏஐ ஸ்டூடியோவில் வந்துட்டீங்க அப்படின்ட்டு சொன்னால் ரைட், ஹோமில் போயிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா text to speech with Gemini அப்படின்னு இருக்கும். இது உங்களுக்கு ஃப்ரீ டூல், இதை உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது ஸ்பீக் ஒன் ஸ்பீக்கரா டூ ஸ்பீக்கரா அப்படின்றதான் இந்த இடத்துல இருக்குங்க. சிங்கிள் ஸ்பீக்கர் ஒருத்தர் கதை சொல்கிறது தான் இந்த இடத்துல இருக்குது. அப்போ நம்ம இந்த இடத்துல இப்படி கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நான் என்ன செய்கிறேன்னா நம்மளோட கதையை இந்த இடத்துல பேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கதை இந்த இடத்துல இருக்குது. அண்ட் கதைக்கிற வாய்ஸை நம்ம இந்த இடத்துல சூஸ் பண்ணணும். இந்த இடத்துல ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
Ready to build something awesome today?
Got a project in mind?
What do you want to explore?
Ready to make something amazing?
What sparks your interest?
Right, இந்த கதை வாய்ஸ் நல்லா இருக்குது எனக்கு. ரைட், மேல் ஒன்று ஃபீமேல் வேணால் ஃபீமேல் வாய்ஸ் எடுக்கலாம்.
What kind of masterpiece are we aiming for?
Right, நான் இந்த voice இதை நம்ம எடுத்துட்டு ரைட், அப்போது இந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன்.
What sparks your interest?
போட்டுட்டு நமக்கு தேவையான மாதிரி இந்த இடத்துல ரைட் வாய்ஸை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம், சிங்கிள் ஸ்பீச். ரைட், அப்போது இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு நம்ம வந்து இவரை வந்து ஜ ரன்னுன்னு கொடுத்துருவோம். அப்போது நமக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்ஸ் ரெடி ஆகி கொண்டு இருக்குது. ஓகே, நமக்கு வாய்ஸ் த ரெடி ஆகிருச்சு. பட் வாய்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் தான் ரெடி ஆகியிருக்கு.
சென்றாள். அதே நேரத்தில் ராஜா கண் திறந்தான். மினி பயந்து அங்கேயே உறைந்து நின்றாள்.
ரைட், இது வரைக்கும் தான் நம்மளோட வாய்ஸ் தயாராக இருக்குது. அண்ட் பேலன்ஸ் நமக்கு தயாராகலை. நான் என்ன செய்கிறேன், இவரை கிளிக் பண்ணி இந்த இடத்துல டவுன்லோட்னு கொடுத்துட்றேன். ரைட், அந்த வாய்ஸை நான் டவுன்லோட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் டவுன்லோட் பண்ணிட்டு மினி பயந்து அங்கேயே உறைந்து நின்றாள். ரைட், அதுக்கு பிறகு உள்ள பாட்டை மறுபடியும் நான் என்ன செய்கிறேன்னா இதில் ரைட் கிளிக் பண்ணி கொப்பின்னு கொடுத்துட்டு ரைட் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு நான் இதில் வந்து மறுபடியும் என்ன செய்கிறேன்னா ஹோமில் கிளிக் பண்ணிடுவோம். ஜெமினியில் வந்துட்டு ரைட் சிங்கிள் ஸ்பீக்கரில் போட்டு இந்த பேலன்ஸ் பார்ட்டை நான் என்ன செய்கிறேன்னா ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட்டுன்னு கொடுத்துறேன். ரைட், அப்போது நமக்கு இங்கே வந்து அதே சேம் வாய்ஸை மறுபடி கிளிக் பண்ணிவிட்டு நான் ஜஸ்ட் இந்த இடத்துல வந்து கொடுத்துருவோம். ரைட், அப்போது பேலன்ஸ் பார்ட்டும் நமக்கு வந்து தயாராகிரும்.
மெதுவாக சொன்னான். ஏன் இவ்வளவு பயம்? எல்லாரும் நம்மை எதிரி என்று கற்றுக்கொ நான் உன்னை காயப்படுத்த மாட்டேன்.
ரைட், அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேலன்ஸ் பார்ட்டும் நமக்கு ரெடி ஆகிருச்சு. நம்ம பார்ப்போம். இந்தா இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கு.
நண்பர்களாக வாழலாம்.
ரைட், நண்பராக வாழலாம். அது வரைக்கும் நமக்கு இந்த வாய்ஸ் தயாராகிடுச்சு. நான் இதே கிளிக் பண்ணி டவுன்லோட் அப்படின்னு கொடுத்துட்றேன். ரைட், அப்போது நமக்கு தேவையான மாதிரி ரெண்டுமே டவுன்லோட் ஆகிருச்சு. இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா இந்த டவுன்லோட் ஆகின வாய்ஸையும் வீடியோஸையும் வச்சு நம்ம முழுமையான வீடியோவை உருவாக்க போகிறோம். அப்போது அதுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னா என்னோட மெஷினில் ப்ரீமியர் ப்ரோ ஓப்பன் பண்ணிக்கிற போகிறேன். உங்களுக்கு கேப்கட் இருந்துச்சுன்னா கேப்கட் யூஸ் பண்ணலாம். வேண்டிய வீடியோ எடிட்டர் ஒன்று நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு வீடியோ Editing சரியாக ப்ரீமியர் ப்ரோ தெரியலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு ப்ரீமியர் ப்ரோவில் பேசிக் லெவலில் எடிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு படிக்கலாம். ரைட், ஓகே, அப்போ நியூ ப்ரொஜெக்ட் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. அப்போது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரியான சீக்வென்ஸை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கிறணும். ரைட், சீக்வென்ஸ்னு சொல்கிறது உங்களோட வீடியோ ஷார்ட் வீடியோ வேணுமா, உங்களுக்கு லாங் வீடியோ வேணுமா, அந்த டைப்பில் உங்களுக்கு எடுக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஜிட்டல் எஸ்எல்ஆரில் போயிட்டு இந்த மாதிரியான சைஸ் ஒன்று, ரைட், டுவெண்ட்டி ஃபைவ் எஃபிஎஸில் இதில் வந்து ரைட் ஸ்டோரி அப்படின்னு கொடுத்துருவோம். கொடுத்து ஓகேன்னு கொடுத்துருவோம். அப்போது இந்த மாதிரி நமக்கு சீக்வென்ஸ் வந்துருச்சு. இப்போ நம்மளோட வீடியோஸ் எல்லாம் நம்ம இந்த இடத்துக்கு இம்போர்ட் பண்ணிடுறோம். நான் பார்த்தீங்கன்னா ஆடியோ வீடியோ எல்லாத்தையும் இந்த இடத்த டபுள் கிளிக் பண்ணி இம்போர்ட் பண்ண போகிறேன். இந்த ஆடியோ வீடியோ எல்லாமே நம்ம கிளிக் பண்ணி ஒரே தடவையில் நான் இம்போர்ட் பண்ணிக்கிறேன். சின்ன ஒரு ப்ரொஜெக்ட்னால இந்த மாதிரி ஒரு சிறிய ப்ரொஜெக்ட் தான் இருக்குது. ரைட், அப்போ நான் இதை இம்போர்ட் பண்ணிக்கிறோம். இப்போது நம்ம வீடியோவை ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொரு ஸ்க்ரீனாக நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நமக்கு நம்மளோட டைம் லைனில் நம்ம வந்து எடுத்து ட்ராக் பண்ணி போட போகிறோம். ரைட், அப்போது ஃபஸ்ட் சீன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு அந்த வீடு, இந்த வீடியோஸை ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம இந்த டைம் லைன் எப்படி ட்ராக் பண்ணி போட போகிறோம். கீப் எக்ஸைட்டிங் செட்டிங்ஸ்னு போட்டுருவோம். இந்த வீடியோ கொஞ்சம் சிறிதாக தான் இருக்கும். ரைட், அது இஷ்யூ ஒன்றும் இல்லை. நம்ம அந்த வீடியோஸை வந்து க்ரியேட் ஆகிருக்கக்கூடிய சைஸ் வந்து ஒரு சின்ன சைஸில் தான் க்ரியேட் ஆகிருக்கு. ரைட் கிளிக் பண்ணி ஸ்கேல் டு ஃப்ரேம் சைஸ் அப்படின்னு போட்டுருவோம். இப்போ இந்த வீடியோ இந்த மாதிரி நம்ம போட்டுருவோம். ரைட், அப்போ இந்த மாதிரி நீங்கள் எல்லா வீடியோவையும் இம்போர்ட் பண்ணிக்கோங்க உங்களோட டைம் லைனில் இந்த மாதிரி. ஓகே, நம்ம இந்த மாதிரி இந்த வீடியோஸை நம்ம வந்து நம்ம டைம் லைனில் அரேஞ்ச் பண்ணிட்டோம். அண்டு உங்களுக்கும் இந்த மாதிரியான வீடியோஸை எடிட் பண்ணிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நம்மளோட இந்த ப்ரீமியர் ப்ரோ வீடியோ பாருங்கள். இல்லாட்டி உங்களுக்கு கேப்கட் முடியும்னு சொன்னால் கேப்கட் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம போட்டுருக்கோம் இந்த கேப்கட் வீடியோ டியூட்டோரியல் சரியாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எடிட் பண்ணுறது வந்து பேசிக் லெவலில் எடிட் பண்ணிக்கலாம். ரைட், அப்போது நம்ம ஃபஸ்ட்டாக வந்து கிளிப்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து நம்ம வந்து வாய்ஸ் ஆட் பண்ணணும்.
அப்போ வாய்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு நான் வந்து ஏற்கனவே ஜென்ரேட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வாய்ஸ், ரைட், ரெண்டு வாய்ஸை நம்ம எடுத்துக்கிறோம்.
ஆனால் தாக்காம்.
இது எந்த வாய்ஸ்ன்னு எனக்கு தெரியல. அப்போ நான் பார்ப்போம் முதலாவது.
ஆனால் தாக்காம்.
ரைட், இது இல்லை, இந்த இது. அப்போ இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் வாய்ஸ். இந்த வாய்ஸ் எடுத்துகிட்டு வந்து நான் என்னோட ட்ராக் பண்ணி டிரெக்டாகவே இதில் போட்டுருக்கேன். அப்போது இதில் போட்டுட்டு இந்த வாய்ஸை வந்து நம்ம சீனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறணும், ரைட்.
அமைதியான ஒரு வீட்டில் சின்ன எலி மினி வாழ்ந்து வந்தது.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா
அமைதியான ஒரு வீட்டில் சின்ன எலி மினி வாழ்ந்து வந்தது. ஏனெனில் அந்த வீட்டை காக்கும் பெரிய பூனை ராஜா இருந்தான். ஏனெனில் அந்த வீட்டை காக்கும் பெரிய பூனை ராஜா இருந்தான்.
ஒரு மாலை பசியால் நடுங்கிக் கொண்டிருந்த மினி.
ஒரு மாலை பசியால் நடுங்கிக் கொண்டிருந்த மினி.
அப்போது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில இடங்களை நம்ம கட் பண்ணி அரேஞ்ச் பண்ணிக்கிறோம் இந்த வாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ நான் அதை கொஞ்சம் கட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி வீடியோவில் நீங்கள் சரியாக சிங்க் ஆகிற இடங்களை பார்த்து வீடியோஸில் கேப்ஸை சரியாக பார்த்து அந்த வாய்ஸுக்கு ஏற்ற மாதிரியான கிளிப்ஸை வந்து நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறணும். சில வாய்ஸஸ் கொஞ்சம் கூடியாக போயிருக்கும். அந்த ஏரியாஸை நீங்கள் தேடி கொஞ்சம் வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேரில் பார்த்து நீங்கள் கட் பண்ணி அந்த வீடியோக்கு ஏற்ற மாதிரியான வாய்ஸை வந்து அந்தந்த இடங்களில் செட் பண்ணிக்கிறணும்.
கற்றுக் கொடுத்தார்கள். ஆனா நான்
நம்ம வீடியோ இந்த மாதிரி நமக்கு ரெண்டர் ஆகி வந்திருக்கு.
அமைதியான ஒரு வீட்டில் சின்ன எலி மினி எப்போதும் பயந்தபடியே இருந்தாள். ஏனெனில் அந்த வீட்டிலிருந்தது பெரிய பூனை ராஜா. ஒரு நாள் பசியால் துடித்த மினி சமையலறைக்குள் மெதுவாக நுழைந்தாள். ராஜா தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் முன்னே பால் கிண்ணம். மினி அதை நோக்கிச் சென்றபோது ராஜா திடீரென்று கண் திறந்தான். மினி பயந்து நின்றாள். ஆனால் தாக்காமல் ராஜா மெதுவாக சொன்னான், எல்லாரும் நம்மை எதிரி என்கிறார்கள். ஆனால் நான் உன்னை காயப்படுத்த மாட்டேன்.
அந்த ஒரு வார்த்தை மினியின் பயத்தை நட்பாக மாற்றிவிட்டது. அந்த நாளிலிருந்து எலியும் பூனையும் எதிரிகளில்லை, நண்பர்கள். ஏனெனில் உண்மையான நட்பு எல்லைகளையும் மீறும்.
அப்போது இது போல் தான் நம்ம வந்து வீடியோவை க்ரியேட் பண்ணுறது. அண்ட் ஒரே கேரக்டரை வந்து தொடர்ச்சியாக வச்சுக்கிறோன்னு சொன்னால் இந்த ஸ்டைலில் உங்களுக்கு க்ரியேட் பண்ணலாம். அண்ட் அதே போல் உங்களுக்கு வந்து ChatGPTல இந்த கதையை க்ரியேட் பண்ணுற நேரத்தில் இந்த இடத்துல நீங்கள் ப்ராம்ப்ட் எடுக்கிற நேரத்தில் இதோட ஸ்டைல் வந்து உங்களுக்கு கார்ட்டூன் ஸ்டைலில் வேணும்னு சொன்னால் உங்களுக்கு கார்ட்டூன் ஸ்டைல்ஸ், ரைட், விருப்பமான ஸ்டைலில் உங்களுக்கு வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அப்போது அதுக்கேற்ற மாதிரியான டிசைனில் வந்து உங்களுக்கு வந்து ப்ராம்ப்டை இது க்ரியேட் பண்ணி தரும். அண்டு அந்த ப்ராம்ப்டை வச்சு உங்களுக்கு என்ன செய்யலாம், வித்தியாசமான முறையில் உங்களுக்கு வந்து வீடியோஸை வந்து எடுக்கலாம். த்ரீ டி ஸ்டைல் வேணுமா அந்த கேட்டிருக்கு, ரைட். நீங்கள் த்ரீ டி ஸ்டைல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, கார்ட்டூன் த்ரீ டின்னு கொடுத்தீங்கன்னா த்ரீ டி கார்ட்டூன் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து க்ரியேட் பண்ணி பர்ஃபெக்டான மெத்தடில் செய்துக்கலாம். இதே ஸ்டைல் ஸ்டைலில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் different type of motivation stories இல்லைன்னு சொன்னால் அவங்களோட ஃபோட்டோஸாக வச்சு நீங்கள் ஃபிலிம்ஸ் இந்த மாதிரியான வேலைகள் கூடி உங்களுக்கு செய்யலாம். அடுத்தடுத்த வீடியோஸில் ஃபிலிம்ஸுக்குரிய சிஸ்டத்தை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தரேன், ரைட். அப்போ நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக் பண்ணி நம்ம வீடியோவை ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. Okay, thank you.